தரணி, தூக்கம் வந்துச்சுன்னா அம்மா கிட்ட போ, போய் மடியில படுத்துக்க.
இல்லப்பா, நான் தூங்கல. பிரைஸ் கொடுப்பாங்கல்ல, அத பார்த்துட்டு வாங்கிட்டு அப்புறம் தான் தூங்குவேன்.
அதுக்கெல்லாம் இன்னும் நேரம் ஆகுமா? அது வரைக்கும் நீ முழிச்சிருக்க கூடாது, நீ தூங்கு சீக்கிரம்.
இல்லப்பா, எனக்கு தூக்கம் வரல.
தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு இப்படியே முண்டக்கண்ண உருட்டிக்கிட்டு ஈறுங்க, கண்ணு வெளியே தள்ளிரும் போல இருக்கம்மா. தூங்குன்னு சொன்னா தூங்கியால வேறு. தாயும் பேச்ச கேட்காது, தாய் மாதிரி தானே வேற மோகனும் இருப்பா. எங்கனா பிள்ளைய பத்தின அக்கறை இருக்கா பரிவளுக்கு? பிள்ளைக்கு பசிக்குமே, அதுக்கு சோத்தை கொடுத்து தூங்க வைப்போம் வீட்டுக்கு போய், அதுக்கப்புறமா எதா இருந்தாலும் பாத்துக்கிடலான்னு நினைக்காளா? எதுவும் தேவையில்ல, அந்த ஆள இருந்துக்கிடுவா. இப்போது மைதானத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டி இளைஞர்களுக்கான கோலப் போட்டி.
ஐ சரணு, சரண் எப்படிங்க வந்தான்? அதுவும் கோலம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஏ சந்தியா, இது அந்த பையன் தானே?
எப்ப குமாரி, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவன் எப்போ வந்தான், எப்படி வந்தான், எதுக்கு வந்தான்னு கூட எனக்கு தெரியாது. என் மேலே எதுவும் பழிய தூக்கி போட்டுறாதீங்கப்பா.
ரொம்ப மினுக்காத, நாங்களே எல்லாம் விசாரிச்சிட்டோம். அந்த குமார் தான் கூட்டு வந்திருக்கான்.
அவன் எதுக்கு இங்கே கூட்டு வந்தானா?
அவிய ஊரில் விளாட்டு போட்டி முடிஞ்சிருச்சான், அதான் எங்கள் ஊர்லேயும் விளாட்டு போட்டி நடக்கு, வா வந்து பார்க்கவான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்திருக்கான். அதான் அந்த பையங்க வந்தானா.
வேற ஊருக்கார பயல்களெல்லாம் எதுக்கு போட்டியில சேர்க்கணுவேன்? சும்மா கேட்காண்டானுவேன், சேர்க்காதீங்களேன்னா. அது எப்படி ஜோனி சேர்க்காம இருப்பாவ? நம்ம ஊருக்கார பயில வேற ஊர்ல போய் பிளாட்டு படியில சேருவானுவல்ல, அந்த மாதிரி தான் இதுவும். எனக்கு பிடிக்கலப்பா அந்த பையன் கோலம் போட்டு நடக்குது. நல்லா அழகா தான் ஜோனி போடுறான் கோலம். ம், கேவலமா இருக்கு. நீ வேற சும்மா இருப்பு மாதிரி, என்னைய வெறுப்பேத்தாத. வரையில போய் அந்த பக்கம் போவோம். சதீஷ் கோலம் போடுறது எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கலாம். நானும் அங்கே வரலப்பா. சரி, அப்ப ஜெகன்லாம் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் போய் பார்ப்போமா? ஒன்றும் தேவையில்ல, நான் எங்கேயும் வரல. இங்கே நினைவு பார்ப்போம். வேற திட்டி விடுவாவே நம்ம அங்கே போனோம்னா, ஐயில டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு. அரை மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்காங்களாம். வேற நம்ம போய் அவங்க தொல்லை பண்ணதுனால தான் எங்களால் கோலம் போட முடியும் இல்லைன்னு நம்ம மேலே பழியதுக்கி போட்டுருவாவே. அதனால நம்ம இப்போ போக வேண்டாம், அப்புறமா போய்க்கிடலாம்.
ஆமாம், நம்மளெல்லாம் கோலம் போடும்போது இவனு தான் வந்து மார்க் போட்டு யார் வின்னர் யார் ரன்னர்னு செலக்ட் பண்ணுவானுவ. இப்போ இவனுங்களே கோலம் போட்டுக்கிட்டு இருக்கானுல, இவனுங்களுக்கு போய் யார் மார்க் போடுவா? ஒருவேளை எங்கள் அண்ணன் கவினும் எங்கள் மாமாவும் போய் மார்க் போடுவாங்களோ?
அப்படியே தான் இருக்கும். இங்கேருந்து பார்க்கும்போதே கோலம் எல்லாம் கேவலமாக தான் தெரியுது. கண்டிப்பாக ஒருத்தனுக்கு கூட ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்காது பாரு. நம்மளை என்னெல்லாம் கிண்டல் பண்ணுவானுவே. இன்னைக்கு கோலம் போட்டு முடியட்டும், அப்புறம் தானே இருக்கு இவங்களுக்கு கச்சேரி.
இங்கே நின்று பார்த்தாலே எல்லார் கோலமும் நல்லா தெரியுது.
ஆமாம், அந்த இடம் தான் நல்லா விசிபிளாக இருக்கும், அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இல்லை உமா, எப்பயும் இந்த கோலை போட்டி பிள்ளைகளுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே ஏதாவது ப்ரோக்ராம் நடத்திக்கிட்டு தானே இருப்பாவ, ஆடலும் பாடலும் கச்சேரின்னு. இங்கே ஒன்றும் நடக்கலை. இந்த டான்ஸ் போட்டியாவது வைக்கலாம்ல, நம்ம ஆடிக்கிட்டு நிற்போம்ல. என்ன ஒன்றும் நடத்தாமல் இருக்காரு? எங்கள் வீட்டுக்காரரும் அங்கே தான் இருக்காரு, சப்பானி மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு. நம்ம போய் கேட்போமா, நாங்கள் ஆடுறோம், கொஞ்சம் நீ பாட்டுக்கிட்ட போட்டு விடுங்க, எல்லாரும் பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருப்பாவல்லான்னு கேட்டு பார்ப்போமாடே. பாரு, அவளவும் தூங்கி வழிஞ்சிட்டு அடக்குவேன். விளாட்டு போட்டி நடக்கிற இடம் மாதிரியா இருக்குது, மயானம் மாதிரி இருக்குது, எல்லாம் சுடுகாட்டில் வந்து கிடக்க மாதிரி.
ஆமால பெரிய பொண்ணு, இந்த பயல்வ போட்டி நடத்தும் போது கூட நல்லா நடத்துவானுவேன். அவனுல கோல போட்டியில இறக்கி விட்டுட்டு கடைசியில் இங்கே மைக்கில் பேசியும் தெரில, கொண்டாடையும் தெரில. உங்க யாரவே கவினு பயலுக்கு ஒன்றும் தெரில. அவனை கொண்டு போய் அவன் கையில இவன் மைக்கு கொடுத்தது, அவன்கிட்ட இருந்து பிடிங்கி நம்மகிட்டையாவது தர சொல்லு, நம்மளாவது விளாட்டு போட்டி நடத்தலாம்.
சரி, எவன் வேணாலும் மைக் வச்சுட்டு போட்டோம். இப்போ ஆடலும் பாடலும் கச்சேரி எனக்கு வச்சே ஆகணும். வைப்பாங்களா என்னன்னு போய் கேட்டுவா ஓடு.
ஆ, இது நல்ல கதையா இருக்கே. உங்க அண்ணன், உன் வீட்டுக்காரரு, உன் அண்ணன் பையனு அவ்வளோ நேரம் அங்கே உட்கார்ந்துருக்காவ தலைவர் பருப்புல. அங்கே உட்கார்ந்துருக்கேட்டு நீ தான் போய் கேட்கணும், என்னைய போய் கேளுன்னா?
நான் போய் ஆடணும்னு கேட்டேன்னு வையி, காலை உடச்சி உட்கார வச்சிருவாங்க. நீ போய் கேட்டேன்னா ஒன்றும் சொல்லாண்டாங்க. நான் அப்படியே நைஸாக வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவேன். நீ என்னைய வந்து வாலண்டரியாக கையை பிடிச்சி போட்டு இழு இழுன்னு இழுக்கணும். நீ வந்தாதான் நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லி, அந்தால நீ தொல்லை பண்ணதுனால நான் ஆடுதேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து சமாளிச்சிருவேன் வீட்டில். அதனால் நீ வந்து என்ன பண்ணுறா கேட்டுட்டு இந்த பாட்டு சொல்லிடுறேனே. பாட்டு என்ன பாட்டு தெரியுமா? நான் சூடான மோகினி கை தீண்டாத மோங்கனி, இந்த பாட்டை போட சொல்லுனே. இந்த பாட்டை போட்ட உடனே நீ என்னைய பிடிச்சி போட்டு இழு இழுன்னு இழுத்து கொண்டு போய் அங்கே கொண்டு விட்டுறணும் ஸ்டேஜில். அப்புறம் நம்ம டான்ஸ் ஆடிட்டு வந்துடுவோம். என்ன சரிதானே? நம்ம அப்போவே சொன்ன பாட்டெல்லாம் பழைய பாட்டுன்னு சொல்லி லட்சுமியும் சரசும் கெடுத்து விட்டுருச்சுவ. அதனால் நம்ம இந்த பாட்டுக்கு நம்ம எப்படியும் ஆடிடுவோண்ணே. இது நல்லா குத்து பாட்டு, எல்லாரும் தூங்கிட்டு கிடக்கையெல்லாம் எந்திரிச்சிருவா வந்த பாட்டை போட்ட உடனே. அதனால் நல்லா ஜம்முன்னு இருக்கும் பார்த்துக்க. தூங்கிட்டு கிடக்க கலடு கட்டையிலேருந்து சின்னஞ்சிறுசுலேருந்து அவ்வளவும் எந்திரிச்சு ஆடும் பேரு.
இல்ல பெரிய பொண்ணு சும்மா இருளா, நீ போய் கேளு. இல்லைன்னா உங்க மைனியை போய் கேட்க சொல்லு.
ஒய் மைனியோ,
என்னல ஆப்பி அதில போவா?
மைனியோ, இப்போ நான் டான்ஸ் ஆடலான்னு இருக்கேன். பாட்டு போட சொல்கிறீங்களா உங்கள் மோமனை? விளாட்டு போட்டி போர் அடிக்குது. எவ்வளோ நேரம் தான் இப்படியே கிடக்குது. இல்லைன்னா எந்திரிச்சு அவ்வளோ நேரம் வீட்டுக்கு அப்போ வாங்கினா அடித்து பத்திரட்டா. பாட்டு போட்டு ஒன்றும் டான்ஸு கின்ஸும் ஆட மாட்டேக்காவ, ஒன்றும் பண்ண மாட்டேக்காவ, அவ்வளோ அப்படியெல்லாம் தூங்கிருச்சு. இல்லாட்டினா சின்ன பிள்ளைகளையாவது ஆடுறதுக்கு அவ்வளோத்தையும் உள்ளே தள்ளி விட்டுறலாம். இப்போ என்ன பண்ணுறது? எனக்கு வேறு பயங்கரமாக போர் அடிக்கி. கவினை கூப்பிட்டு ஒரு பாட்டு போட சொல்லுங்களா. நானும் உமாலும் ஆட போகிறோம். எங்களுக்கு அப்படியே ப்ரைஸும் கிடைக்கும். உங்களே நாங்கள் என்டர்டெயின் பண்ணுவோம்ல.
குடும்ப வானத்தை வாங்குறதுக்குன்னே வந்து பிறந்து தொலைஞ்சிருக்காமா அந்த பெரிய பொண்ணு மாடு. ஆடியெல்லாம் வேற வேலை இல்லாம உன் மாமியாருக்கு உன் புருஷன் எங்கன்னு உட்கார்ந்துருக்கா, கொஞ்சமாவது பயப்படுறியாளா? உடம்புல பயம்னு ஒன்று உனக்கு இருக்காளா? உன் மாமனார் மாமியார்லாம் இருக்காவ, கொஞ்சமாவது அடக்க உடக்கமா இருளா. குடும்ப மானத்தை வாங்காத, என்ன நினைப்பவ அப்புறம் நம்ம வீட்டை பத்தி?
எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறது ஒரு தப்பாம்மா? இதில் என்ன குடும்பமான உங்களுக்கு போகுது? வீட்டுக்கு ப்ரைஸுக்கு ப்ரைஸ் வந்த மாதிரியும் ஆச்சு, நான் நல்லா ஜாலியாக ஆடின மாதிரியும் ஆச்சு. எல்லாரும் பார்த்து கண்டுகளிக்கும் அளவுக்கு நான் கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஆடுவேன். ஆடி காட்டட்டுமா?
இல்ல கொஞ்சமாவது சொல் பேச்சு கேளல. அங்கே நின்று காலை கிளப்பிட்டு ஆடிட்டு நின்னா நல்லாவா இருக்கு சொல்லு? நம்ம குடும்பமானம் தானே போவோம்.
ஓ, ஆடுனா குடும்பமானம் போயிருமா? சரி சரி, அப்போ நான் பாட்டு பாடட்டுமா? பாட்டு பாடுனா ஒன்றும் தப்பு இல்லைல்ல?
ஆமா, இவ பெரிய பாடகின்னு நினப்பு மனசுல.
மைனியோ, என்ன என்னை பற்றி இப்படி சொல்லிட்டியே? நான் எவ்வளோ அழகாக பாடுவேன் தெரியுமா? ஒரு பாட்டு பாடி காட்டட்டுமா? கொஞ்சம் இருங்க, இப்போ இந்த பாடி காட்டுறேன் பாருங்க. அந்த ஆனந்தி நம்பர் தருவாளே, அந்த அரவிந்து நடுவுல வருவானே.
நீயும் துப்பிடுடி துப்பிடுடி காரி துப்பிடுடி, ஆல்ரெடி கம்டடு அந்த கம்நாட்டிய தட்டி விட்டுடுடி.
என் பார்வை உன்னோடு, அவன் பாப்பான் காஜோடு, நீ வாமா மெயின் ரோடு, வா வெள்ளத்தில் போவோம்.
அடி ஆச்சாரம் நான் பீச்சாரம், நீ சொல்லு மாமான்னு வா கழுவு சமான.
பாத்தியலா மேனி, நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக பாடுறோன்னு. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இப்போ ஸ்டேஜுக்கு போனோன்னு வைங்க, அவ்வளோ ப்ரைஸும் எங்களுக்கு தான். அந்த அளவுக்கு சூப்பராக பாடுவோம்.
இல்ல எனக்கு காதுல ரத்தம் வந்துடும் போல இருக்கலாம். கழுத கிழுத ஓடி வந்துச்சுன்னா பிள்ளைகளெல்லாம் மிதிச்சு தள்ளிரும். கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்களா. போட்டி முடிஞ்சதும் பிரேசு கிரேசு தந்தானோன்னா வீட்டுக்கு போயிட்டு தூங்கணும். உங்களோட பாராத்தியத்தை பார்க்க அவளம்மா. உங்களோடலாம் ஏன் தான் அந்த கொரோனா கிரோனாலாம் வந்து தாக்க முடியுங்க தெரியல. கொரோனா போய் 2 வருஷம் ஆயிட்டு பத்திரலையக்கோ, இன்னுமா நீங்க கொரோனாவை தேடிக்கிட்டு இருக்கிய? நீங்களோடலாம் யமனனே வித்து தின்றுவீங்களா? உங்களோட்ட போய் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பேரு. சுடுகாட்டுல இருந்து அவ்வளவும் எந்திரிச்சு வந்தாலும் வந்திருக்கோம் பியாய்கள்லாம் இவ்வளோ பாடின பாட்டை கேட்டுக்கிட்டு.
மாமா, கோலத்துக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு பார்த்துக்கிடுங்க. அனௌன்ஸ் பண்ணிடட்டுமா? ஆமா, சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணு. அனௌன்ஸ் பண்ணிட்டு எப்படி மார்க் போடுவ நீ? ஐயோ மாமா, எனக்கெல்லாம் கோலத்துக்கு மார்க் போட தெரியாது. பொம்பளையெல்லாம் அனுப்பி விட வேண்டியதுதான். மார்க் போட்டு கொண்டு வாங்க லிஸ்ட்டை. யார் ஹையஸ்ட்ல இருக்காங்களோ அவிய பேரை சொல்லிட வேண்டியதுதான். ஒரு வின்னர் ரன்னர் செலக்ட் பண்ணிட வேண்டியதுதான். சரி, அப்போ டைம் அப் சொல்லிட்டு நீ மார்க் போடுறதுக்கு யார்ட்டையாவது அப்போ கொடுத்து விடு. ஒரு நோட்டையும் பேனாவையும் போட்டு மார்க் போட்டு கொண்டு வரட்டும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னும் கேம் எதுவும் பாக்கி இருக்கா? ஐயோ மாமா, இதுக்கு மேலே நேரம் ஆயிருச்சு. அவ்வளோ இருக்கும் ப்ரைஸை கொடுத்து இனிமேல் அனுப்ப வேண்டியதுதான். இனிமேல் இந்த விளையாட்டு போட்டி இதோட ஓவர். ஆமா, அவ்வளோ சத்தம் போட்டுக்கிட்டு தான் கிடக்காவே பெரிய ஆளுவெல்லாம். சின்ன பிள்ளைகள்லாம் தூங்கிட்டு பிரைஸை கொடுத்து அனுப்பியிருக்கலாம்ல அப்பவே சின்ன பிள்ளைகளுக்காவதுன்னு. நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், இப்போ முடிச்சிடலாம் இப்போ முடிச்சிடலான்னு. கடைசியில் ரொம்ப நேரம் ஆயிட்டு நல்லா இருட்டிருச்சு. இனிமே பிரைஸை கொடுத்து அனுப்பிடுவோம் அவ்வளோரையும். பயில்வ மாறு வேட போட்டிலாம் வைக்கணும்னு இருந்தானுவேன். பாட்டு கச்சேரி அது இதுன்னு பண்ணணும்னு சொன்னானுவேன். கடைசியில் நேரம் ஆகி போச்சு. நீங்கள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு போட்டி வச்சிருந்தாலும் காணும் பொங்கல் செகண்ட் டேவும் கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் லாஸ்ட் நாள் தான் வச்சிருக்கிய. நாளைக்கு அவ்வளவும் பள்ளிக்கூடத்துக்கு போனோம். வேற எங்க மீதி போட்டியை வைக்கிறது? போதும் போதும், இனிமே அப்படியே முடிச்சு விட்டுருவோம். ஆமாம் மாமா, அதான் சரி. சரி, மார்க் போட மட்டும் பொம்பளை ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வா. ஆ சரி மாமா. எல்லாரும் கவனிங்க, கோலம் போட்டுக்கொண்டு இருக்கிற இளைஞர்களுக்கு டைம் முடிஞ்சு போச்சு. எவ்வளவு தூரம் கோலம் போட்டீங்களோ அதோட நிப்பாட்டிருங்க. கோலம் போட்டது போதும். Time up, time up.
ஐயோ, போட்டியை முடிச்சுவிட்டானுல. எனக்கு பாடுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு தெரியலையே. என்னோட திறமையெல்லாம் வெளிப்படுத்த முடியாமல் போச்சே.
எப்பா டைம் முடிஞ்சிச்சாம்ப்பா, நல்ல போடு.
எப்பா டைம் அப், டைம் அப். அவ்வளோதான், கோலம் போட்டது போதும், நிப்பாட்டுங்க. அவ்வளோதான், டைம் முடிஞ்சிருச்சு. இனிமேலாம் கோலம் மாவுல கை வைக்க கூடாது. எல்லாரும் கலர் மாவு கோலம் மாவுலாம் தூரம் எடுத்துருங்க. இனிமே லேடிஸ் வந்து உங்களுக்கு மார்க் போடுவாங்க என்ன. இனிமே நீங்க கோலத்து பக்கம் வரக்கூடாது.
ஆ சரிண்ணா.
கான்செப்ட் பொங்கல் கோலம் தானே, நீங்க என்ன எல்லாரும் மாடு வரைஞ்சிருக்கிய, எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு போறீங்களோ?
ஆமாண்ணே, பொங்கல் செய்யதோட மாட்டு பொங்கல் நம்ம ஜல்லிக்கட்டோட வீரத்தை நாங்கள் வெளிப்படுத்துறதுக்காண்டி அவ்வளோ மாடு வரைஞ்சிருக்கோம்.
இந்த விஷயம் மாட்டுக்கு தெரியாம பாத்துக்கிடுங்க. இதை மாடுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே வருஷ கணக்குல ஆகும். இதுல வேற நீங்க ஜல்லிக்கட்டு வீரத்தை வெளிப்படுத்துறீங்களாக்கும். ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிருங்களே, உங்களுக்கு அரை மணி நேரம் தண்டமா வேஸ்டா போச்சு போங்க.
என்னண்ணே இப்படி சொல்லிட்டியே? எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த கோலத்தை வரைஞ்சிருக்கோம் தெரியுமா?
நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆம்பளை பிள்ளைகளுக்கு போட்டி வச்சதுக்கு பதிலாக பொம்பளை பிள்ளைகளுக்கு வச்சிருந்துருக்கலாம் போல இருக்கு. கொஞ்சம் கோலம் போட்டதை பார்க்க கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாவது இருந்திருக்கும். இதை பார்த்தேன்னா மாடு எப்படி இருக்குன்ற இதே மறந்து போச்சு எனக்கு. சரி நான் வாரேல, இடத்த காலி பண்ணுங்க. மார்க் போட இப்போ பொம்பளை அளவே வரும், நீங்கள் அங்கே நிற்கப்படாது. வேற மார்க்கெல்லாம் ஆள் பார்த்து போட்டுட்டாவுன்னு சொல்லிட்டு சண்டை வரும். அதனால இடத்த காலி பண்ணுங்க.
ஆ சரிண்ணே.
இல்ல குமாரு, நம்ம கோலம் எப்படி தரப்பா இருக்கா?
ம், நல்லா தான் இருக்கு. என் கோலத்தை பாரு, இன்னும் சூப்பரா இருக்கா?
ஆ நல்லாதான் இருக்கு. எதுக்குல கலர் கொடுக்கல?
நாங்கள் போய் கலர் தான் வச்சில்லையே, வேற எங்க கலர் கொடுக்க?
கலர் வேணும்னா கேட்டிருக்க வேண்டியது தானே. இப்பதான் என்கிட்ட இருந்து கார்த்தி இவனும் தூக்கிட்டு போனானுவே ஜெகனும். நீ வேணும்னா கேட்டிருக்கலாம்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். இது கூட நல்லா தான் இருக்கு.
அங்க பாருல குமாரி, அந்த பையன் கூட சூப்பரா வரைஞ்சிருக்கான். உன் ஃப்ரெண்டு தானே அந்த பையன்?
ஆமல சதீஷ், அவன் பேரு சரணு.
ஓ அப்படியா, நல்லா கோலம் போட்டிருக்கானே. ஒரு மாடோ மாடோட கண்ணு குட்டியாது பொங்கல் கிண்டது போல வருதே.
அவன் ஏதோ கிரியேட்டிவா ட்ரை பண்ணியிருப்பான் போல இருக்கு.
சரி, யாரு வின் பண்றான்னு பாப்போம். சரி, இதுக்கு மேல இங்க நின்னா சத்தம் போடுவாவ, மறுபடியும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காவன்னு. வாங்களே போவோம், டைம் முடிஞ்சிருச்சு. இனிமே மார்க் போடுறதுக்கு ஆள் வரும். அந்த பையனையும் கூப்பிட்டுட்டு வா, இவனை நிக்க சொல்லாத, வேற திட்டுவாவ.
ஆ சரில சதீஷ், நான் கூப்பிட்டு வரேன், நீ போ. டைம் ஆயிடுச்சா, இனிமே கோலம் போடக்கூடாதான். வா, இந்த கோலமாவு கொண்டு வா, கொடுத்துக்கிடலாம். ஆ சரி, இந்த வாரேன். நம்ம அங்கே போக வேண்டாம், இங்கே நிற்கலாம். வேற அங்கே சந்தியெல்லாம் இருக்கா, நம்ம அங்கே போனால் ஏதாவது நினைப்பா, நம்ம அவளை தான் பார்க்க வந்திருக்கோன்னு. நம்ம அவளை பார்க்கலாம் ஒன்றும் வரல. குமார் ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டதுனால தான் நம்மளும் இங்கே வந்தோம். இந்த பையலை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, எங்கே பார்த்தோம்? ஏதோ நல்லா தெரிஞ்ச பையன் மாதிரி இருக்கான், ஆனால் யாருன்னு சொல்ல தெரியலையே நமக்கு. இந்த பையன்கிட்டே கேட்டுருவோமா, இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் எங்கன்னா பார்த்துருக்கோமான்னு.
அத்தை.
நீங்களும் உமாக்காலும் போய் பசங்க கோல போட்டியில கோலம் போட்டு பண்ணுவல, போயிட்டு நம்பர் ஒவ்வொருத்தரையும் பார்த்து மார்க் போட்டுட்டு வர்றீங்களா?
ஐயே நான் போலப்பா, நீயே போய் போடல.
எத்தே எனக்கு கோலத்தெல்லாம் கரெக்டா பார்த்து மார்க் போட தெரியாது தே, அதான் சொல்றேன், நீங்களே போய் போட்டுட்டு வாங்க.
வேணும்னா லட்சுமி அக்காட்டையும் சரசக்காட்டையும் கொடு, அவங்க நல்லா மார்க் போடுவாங்க கோலத்தை பார்த்து. ஏன்னா சும்மா இருங்களா, எங்களுக்கெல்லாம் தெரியாதப்பா இதை பத்தி. ஆமாடே தம்பி, நாங்களும் சரியா மார்க் போட்டுக்கிட மாட்டோம், வேற யாராவது சண்டைக்கு வந்துருவாவ, என் பையன் நல்லா கோலம் போட்டான் அதுக்கு பிரைஸ் கொடுக்கலன்னு. நீயே பார்த்து கொடுத்துருப்பா எதா இருந்தாலும். நீங்கள் ஏதாவது பண்ணா எதுவும் சொல்லாண்டாவ. நாங்கள் போய் ஏதாவது மார்க் போட்டு அதுல இதுல யாருக்காவது மார்க் குறைஞ்சு போச்சுன்னா அப்புறம் வீடு தேடி வந்து அவ்வளோ நேரம் சண்டைக்கு வருவாளுவே.
என்னக்கா அவ்வளோ இப்படி சொல்லிட்டா எப்படி?
ஏலே அந்த பக்கம் சாந்தி மீனெல்லாம் இருக்காளுவ பாரு, அவங்ககிட்ட கொடுத்து பாரு.
அவியட்டெல்லாம் கேட்டு பார்த்துட்டேன், அவிய யாரும் போட மாட்டேங்க அவ, அதான் உங்ககிட்ட கொண்டு வந்தேன்.
இல்லை கவினு, அப்படின்னா பொம்பளை பிள்ளைகள்ட்டே கொடுத்துரு, அவளுக்கு நல்லா கோலத்தை பற்றி தெரியும், அவளே மார்க் போட்டுட்டு வரட்டும்.
ஆமாப்பா தம்பி, பிள்ளைகள் போட்ட பிள்ளைகள் நல்லா கோலத்தை பார்த்துக்கிடுவாளுவே, அவங்கள்ட்டே கொண்டு கொடு.
அப்படியா சொல்றியே? சரி அப்போ நான் அங்கே கொடுத்து பார்க்கேன். இன்னும் அந்த பிள்ளைகள் என்ன சொல்லுதோ, மார்க் போடுறீங்களோ போடாட்டேங்குதோ தெரியலையே.
யாரோ நம்மளை குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு, யாரா இருக்கும்? ஐயோ சந்தியா அப்பா, அந்த பையன் நம்மளை தான் பார்க்கான். அங்கிள் நல்லா இருக்கீங்களா? என்னது அங்கிளா? அப்போ இந்த பையலுக்கும் நம்மளை தெரியுமோ? யாருன்னு நினச்சி இந்த பையன் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்?
இப்போ உடம்புலாம் பரவாயில்லையா அங்கிள்?
எப்ப தம்பி, உனக்கு எப்படி என்னைய தெரியும்?
இல்லை அங்கிள், நீங்க ஒரு நாள் ரோட்ல விழுந்து கிடந்தீங்க, உங்களை பத்திரமா வீட்டில் கொண்டு போய் விட்டேன், அதனால தான் எனக்கு உங்களை தெரியும்.
ஓ அப்படியா? அதான் இந்த பையலை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன். ஒருக்கா ரோட்டில் கிடந்த என்னைய தூக்கி கொண்டு வீட்டில் போட்டான் ஒரு பையன்னு சொன்னா என் பொண்டாட்டி, அது நீ தானப்பா? உன்னைய ரெண்டாவது பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு, எங்கேயோ பார்த்துருக்கோமோ அந்த பயலைன்னு. அதான் யாருன்னு இங்கனே நின்று யோசிச்சுக்கிட்டு நின்னேன் பார்த்துக்க, வந்து பேசலாமா வேண்டாமான்னு. கடைசியில் பார்த்தா நீயே பார்த்து பேசிட்டா. உனக்கு இந்த ஊர் தானப்பா?
இல்லை அங்கிள், எனக்கு வேற ஊரு, என் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். போட்டி நடக்குது வந்து பார்வான்னா, அதான் சரி போட்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
அப்படியாப்பா, சரி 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 சரிப்பா, வா வந்தாங்க சேர்ல வந்து உட்கார்ந்து பாரு போட்டிய.
இல்லை அங்கிள் பரவாயில்ல, நான் அங்கே பைக் பக்கத்துலேயே நின்னுக்கிறேன்.
பைக்கெல்லாம் ஒன்றும் ஓடி போவாதுப்பா, விட்டுட்டு வா, வந்து சேர்ல உட்காரு என் கூட.
இல்லை அங்கிள் பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும், என் ஃப்ரெண்டு வேற என்னைய தேடுவான்.
வேற ஊருங்க, நேரம் ஆகி போச்சா எப்படி வீட்டுக்கு போவா? இன்னும் நல்ல கருக்கள் ஆகிட்டுதான் இன்னும் கஷ்டமே.
இல்லை அங்கிள் பரவாயில்ல, நான் போயிருவேன்.
ஆ சரிப்பா, ஃப்ரெண்ட்ஸ்களோட ரொம்ப சுற்றிக்கிட்டு தெரியாத, வீட்டில் வேற உங்கள் அம்மா அப்பாலாம் தேடுவாவில்ல, பார்த்து சீக்கிரமாக வீட்டுக்கு போகிற வழியை பாரு. பகலில் வந்தாலும் என் வீட்டுக்காவது கூப்பிட்டு போவேன், இருட்டு கருக்கல்ல வந்திருக்கா, இனிமே வீட்டுக்கு கூப்பிட்டு போனால் நல்லா இருக்காதுல்ல, பார்த்து சீக்கிரம் வீட்டுக்கு போயிட்டு வா என்ன?
ஆ சரி அங்கிள், சரி அங்கிள்.
நல்ல பயலாக தான் இருக்கான், யாரு பெத்த பிள்ளையோ தெரியல.
பார்வை உன்னோடு உன் பொம்மை கண்ணோ.
பேசாமல் விண்ணோடு நாம்
சின்ன பொண்ணு அங்க போய் உங்க அண்ணன் வராவ.
அவன் எதுக்கு இங்கே வரான்?
ஏம்மா அங்க பாருங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
கொஞ்சம் பசங்களாம் கோலம் போட்டிருக்காங்களா, அவங்க கோலத்தெல்லாம் பார்த்து கொஞ்சம் மார்க் போட்டு தரலாமா எங்களுக்கு?
நீங்களே போட வேண்டியதானண்ணா.
எனக்கு எல்லாரும் கோலத்தையும் பார்த்து மார்க் போடலாம் அவ்வளவு தெரியாதுமா. நீங்கள் போய் போட்டு கொஞ்சம் தாங்க. உங்களுக்குன்னா கொஞ்சம் கோலத்தை பத்தி எல்லாம் நல்லா தெரியும்ல, அதனால நீங்கள் போய் மார்க் போட்டால் தான் கரெக்டா இருக்கும். அதனால தான் உங்களுக்கு கொண்டு வந்தேன்.
ஆ சரிண்ணா. வேற யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? வேற நாங்க மார்க் போட்ட அப்புறமா வேற யாராவது நாங்க தப்பா போட்டுட்டோம்னு சொல்லக்கூடாது.
ஆ அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம், நீங்க மார்க் மட்டும் போட்டு கொண்டாங்க.
ஆ சரிண்ணா.
இந்த சின்ன பொண்ணு பேப்பர் இப்படி பேப்பர்ல எல்லாரும் பேரும் இருக்கு, நீங்க பார்த்து நம்பர் பார்த்து மார்க் மட்டும் போட்டு கொண்டாங்க.
ஆ சரிண்ணா.
ஐ சூப்பரே, இவனு போட்ட கோலத்துக்கு மார்க்கே நம்ம தான் போடணுமா? இது நல்லா இருக்கே. வருஷம் வருஷம் நம்ம கோலம் போடுவோம், இவனு வந்து மார்க் போடுவானுவே. இன்னைக்கு நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எப்ப பூமாரி சந்தியா சீக்கிரம் ஓடியாங்க, அவ்வளோ இருக்கும் போய் இன்னைக்கு மார்க் போடுவோம்.